என்றைக்காவது பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ தங்களுடைய உள்கட்சி கூட்டங்களிலேயோ தங்களுடைய மாநாடுகளிலேயோ என்றைக்காவது அவங்க வந்தே மாதரம் பாடியிருப்பாங்களான்னு ஒரு இதை காமிக்க சொல்லுங்க. இவர் வந்து சரித்திரத்தை மாற்ற நினைக்கிறார், அதை வந்து நம்மளை பிரிக்க நினைக்கிறார், அதை அரசியலாக்க நினைக்கிறார், அதன் மூலமாக அதிகாரம் பெற நினைக்கிறார். இவருக்கு தேசப்பற்றோ இந்த நாட்டினுடைய மக்கள் ஒற்றுமையை பற்றிய கவலையோ இவருக்கு கொஞ்சம் இல்லை என்பதை. இப்போ வந்து நூ டாலர் வந்து இன்னைக்கு வந்து நூறு ரூபாயை தொட போகுது. அதை பற்றிய வாதத்துக்கு வந்தா அதை வாதம் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய இலையுதிர் காலம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு காலம் காங்கிரசிற்கு தேவை. இண்டிகோ வந்து பாஜகவுக்கு தேர்தல் நன்கொடை கொடுத்த அவ்வளவு வரலாறும் வருகிறது. தூத்துக்குடிக்கு டிக்கெட் எவ்வளவு தெரியுமாங்க? இருபத்தோராயிரம் ரூபாங்க. நாலு நாளைக்கு முன்னால கோயம்புத்தூருக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடன் ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட ரொம்ப ஒரு சூடாகவே நடந்துட்டு இருக்குது. எஸ்ஐஆர் விவகாரம் பெரிய ஒரு சர்ச்சையாச்சு, நாடாளுமன்றத்தில் பெரிய ஒரு அமளியா மாறிச்சு. திடீர்னு வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் வந்து இன்னும் ஒரு சூட்டை கிளப்பிச்சு. ஆனா அந்த விவாதத்துல நாடாளுமன்றத்துல ஏன் தலைவர் முக்கிய தலைவர் கலந்துக்கல?
அதைத்தான் சொல்றேன். அந்த வாதத்தும் வந்து அந்த வாதமே வந்து நாடாளுமன்றத்துல இதுக்கு பத்து மணி நேரம் வாதிக்க வேண்டியது என்ன இருக்கிறது? இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, இன்னைக்கு வந்து நாடாளுமன்றமே மொத்தமே வந்து கூடுகிற நாட்களையே வந்து மிகவும் சுருக்கி விட்டார். அந்த நாடாளுமன்றத்துல வந்து மிக மிக முக்கியமான மசோதாக்கள் கூட விவாதமின்றி நிறைவேற்றப்படுகிறது. உதாரணமா இன்னைக்கு தேர்தல் ஆணையர்களை வந்து அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள், அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள், அதில் எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் அதுல எவ்வளவு கிரிமினாலிட்டி இருந்தாலும் கூட அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவர்களுக்கு முழுமையான வந்து இம்யூனிட்டின்னு ஆங்கிலத்துல சொல்வார்கள், எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிற சுதந்திரத்தை வழங்கிய சட்டத்தை கூட பாராளுமன்றத்துல வாதமே இல்லாமல் நிறைவேற்றிய மரபு தான் இந்த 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 பிரதமருக்கும் இந்த கட்சிக்கும் உண்டு. ரெண்டாவது, இந்த வாதமே எதற்காக அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்க மாநிலத்துல வந்து தேர்தல் நடக்க போகிறது. அந்த தேர்தலில் வந்து மேற்கு வங்க மாநிலத்தை பொறுத்தவரை இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து ஒரு எமோஷனல் கார்டு. அதாவது பக்கிம் சந்திர சட்டோபாத்தியாய என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் கவிஞர், வங்க மண்ணில் பிறந்தவர் சட்டர்ஜி, சட்டோபாத்தியா ரெண்டும் சொல்றாங்க.
பங்கிம் சந்திர சாட்டர்ஜி.
அது அதை தான் நான் ஒன்று பார்த்தேன். அதாவது சட்டர்ஜியும் இருக்குது, சட்டோபாத்தியாவும் இருக்கு. ஸோ சட்டர்ஜினே வச்சுக்கலாம். சட்டர்ஜி வந்து சொல்லுகிற அந்த பெரிய அந்த கவிஞருடைய நினைவுகளை வந்து இவர்கள் போற்றுவதன் மூலமாக அது ரெண்டும் இன்னைக்கு வந்து
இப்போ அந்த நூற்றி ஐம்பது ஆண்டில் கடந்தும் அந்த எமோஷனல் இருக்குங்க.
அவங்க அவருக்கு வந்து அந்த மன்னிக்கு ஒரு தாகூர், ரவீந்திரநாத் தாகூர், சுபாஷ் சந்திர போஸ் இவர்களெல்லாம் அந்த மண்ணின் மைந்தர்கள். அந்த மக்கள் வந்து வரலாற்றோடு பின்னி பிணைந்தவர்கள், ரெண்டு உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தங்களுடைய பழமையை பற்றி, தங்களுடைய கான்ட்ரிபியூஷன், தங்களுடைய பங்களிப்பை பற்றி மிகவும் பெருமைப்படக்கூடியவர்கள். இந்திய தேசத்தினுடைய சுதந்திர வரலாற்றின் பின்னால் தங்களுடைய பங்களிப்பு மகத்தானது என்று கொண்டாடக்கூடிய வங்க மக்கள், மே மங்க மேற்கு வங்க மக்கள். இதுல வந்து இந்த பாடல் வந்து அவர்களுக்கு எதற்காக பயன்படுகிறது என்று சொன்னால், அங்க வந்து ஒரு பெரிய ஒரு வாக்காளர்கள் மத்தியில வந்து இந்து முஸ்லீம் என்று பிரிப்பதற்கு இது ஒரு பெரிய, இந்த பாடலை வந்து பிரதமர் வந்து ஒரு கருவியாக, ஆயுதமாக பயன்படுத்துகிறார். இந்த வந்தே மாதரம் பாடலை வந்து எதற்காக சுதந்திர இந்தியாவிலே ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகத்தான். மக்களை சாதி, மதம், மொழி இந்த எல்லைகளுக்கு அப்பால் இந்திய மக்கள் அனைவரையும் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக ஒரே குரலாக திரட்டுவதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சி இதை பயன்படுத்தியது. ஆனா இவர் வந்து இன்னைக்கு அதை நேர் எதிரா அதே பாடலை வைத்து அந்த மேற்கு வங்க மக்களை வந்து இரண்டாக பிரிக்க நினைக்கிறார். இந்த பாட்டுக்கு பின்னால ஒரு சரித்திரம் இருக்கு, அதனாலதான் அதை சொல்லணும்னு நான் நினைச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடலில் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதில் எழுதப்பட்ட பாடல். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல ஆனந்த பஜார் என்கிற அவருடைய மடம், ஆனந்த மடம் என்கிற அவருடைய நாவல்ல வந்து அது வார்த்தைகள் வருது.
ஆனந்த மடம் நாவல்.
இந்த வார்த்தைகள் வருகின்ற போது அந்த பாடலை வந்து அவர் சொல்லி கொண்டு வருகின்ற போது பாரத மாதாவை வந்து அவர் துர்காவாக உருவகிக்கிறார், லட்சுமியாக பார்க்கிறார், சரஸ்வதியாக பார்க்கிறார். இந்த மாதிரி பார்க்கின்ற போது அந்த பாடலின் வரிகள் வந்து ஒரு தெய்வத்தை உருவப்படுத்துகின்ற ஒரு பாடலாக அது கடைசியில வருகிறது. இந்த முதல் இரண்டு ஸ்டான்ஸா இருக்கு பாருங்க, அது வந்து தேசத்தை கட்டி எழுப்ப, ஆன்மாவை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள். இப்ப இந்த பாடல் வந்த பிறகு வந்த உடனே ஒரு தரப்புல இருந்து என்ன குரல் வருதுன்னா, இதை எடுத்துட்டு எல்லா மக்களையும் உண்டாக்கக்கூடிய பாடலாக இதை மாற்றி விட்டால் என்ன? இது ஒரு பெரிய வாதம் நடக்கிறது. மோடிக்கு வந்து இந்த சுதந்திர இந்தியாவுடைய எந்த வரலாறும் தெரியாது. இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுவில வைத்து இது பேசுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுல இதை தீர்மானமாக கொண்டு வந்து இதை வந்து ஒரு தேச பாடலாக அங்கீகரிப்பது எப்படின்னு சொன்னா, அந்த தீர்மானம் எப்படி கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால், காந்தியடிகள் மேடையில் இருக்கிறார், சுபாஷ் சந்திர போஸ் மேடையில் இருக்கிறார், ரவீந்திரநாத் தாகூர் இருக்கிறார், ஜவஹர்லால் நேரு இருக்கிறார். இவ்வளவு பேரும் இருந்துதான் அந்த பாடலை வந்து ஒரு தேசத்தை முழுவதும் எந்த விதமான ஒரு சின்ன பிசுறு கூட அடிச்சிடக்கூடாது. இதுக்கு உதாரணம் இருக்கு, நான் சொல்றேன், நம்ம தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு.
இந்த தமிழ்தாய் வாழ்த்தை வந்து நீராரும் கடல் உடுத்த பாடல் இருக்குல்ல, இதை வந்து கலைஞர் வந்து அதை எடிட் பண்ணார். பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து தொடக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தே உதித்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம்போல் உலக வழக்கொழிந்து சிதையாவும் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இதுதான் மனோன்மணியத்தினுடைய சுந்தரனாருடைய ஒரிஜினல் பாடல். சோ இத மாதிரி இந்த பாடல் பாடுகின்ற போது இதை போன்ற ஒரு உணர்வுகள்லாம் வந்துவிடக்கூடாது என்றுதான் வந்து கலைஞர் என்ன பண்ணார்னா அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு உன் சீரிழமை திறமையந்து வாழ்த்துதுமே, செயல் மறந்து வாழ்த்துதுமே அப்படிங்கிற வார்த்தையை வந்து போட்டார். இது வந்து காலத்தால் வென்ற பாடல்கள் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு தேசிய பாடலாக வருகின்ற போது இதை போன்ற சிலரை காயப்படுத்தக்கூடிய வரிகளை கூட எடுத்துறது வந்து உருவக வழிபாட்டுக்கு அவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து அவர்கள் எதிரானவர்கள், பௌத்தர்கள் இருந்தார்கள்.
அது துர்க்கையை வந்து பாரத மாதா அப்படின்றது துர்க்கையை வந்து உருவகப்படுத்துறாங்க.
ஆமா
இந்திய மக்களை வந்து துர்காவோட குழந்தைகள் அப்படின்னு அந்த பாடல்ல உருவகப்படுத்துறாங்க.
ஆமா ஆமா அப்புறம் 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 லட்சுமியாக சரஸ்வதியாக அந்த வார்த்தைகள்லாம் அதுல பின்னால வருது. அது அந்த வார்த்தைகள்லாம் அதுல பின்னால வருது. திருமகளாக இதெல்லாம் வந்து அவர் சொன்ன உடனே அந்த வார்த்தைகள் வந்து தேவையில்லை. ஏன்னு கேளுங்க, நான் வந்து இந்த வந்தே மாதரம் பாடலை நான் வந்து முதல்ல என்னுடைய முதல் ஏஐசிசி செஷன் வந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல நான் முதல் முறையாக அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டுக்கு போறேன். எந்த அகில இந்திய காங்கிரஸ் மாநாடும் வந்தே மாதரம் பாடல் பாடாமல் துவங்காது. முதல்ல அதாவது இப்ப வரைக்கும் இன்னைய வரைக்கும் செஷன் ஆரம்பிக்கணும்னா முதல்ல வந்தே மாதரம் பாடித்தான் அந்த செஷன் காங்கிரஸ் செஷன் ஆரம்பிக்கும்.
இப்போ வரைக்கும்
நான் கேட்கிறேன், என்றைக்காவது பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ தங்களுடைய உள்கட்சி கூட்டங்களிலேயோ தங்களுடைய மாநாடுகளிலேயோ என்றைக்காவது அவங்க வந்தே மாதரம் பாடியிருப்பாங்களான்னு ஒரு இதை காமிக்க சொல்லுங்க. ரெண்டாவது, இந்த வந்தே மாதரம் வந்து சுதந்திர போராட்ட தீயை கொழுந்து விட்டு எரிய செய்ததற்காக பாடப்பட்ட பாடல். அதுல அதுல ஒரு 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 சைலண்ட் ஒரு ரெலிஜியஸ் அண்டர் டோன் இருக்குல்ல.
ஆ
இப்ப நீங்க அது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படையான நோக்கம் காந்தியடிகளோட ஒரு பெரிய இந்து இருக்க முடியாது.
ம்
காந்தியடிகள் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பிரார்த்தனை கூட்டத்துல அந்த வரிகளை தவிர்த்து விடுங்கிறார்.
ம்
காந்தியடிகளே என்னுடைய பிரார்த்தனை கூட்டத்துல வந்தே மாதரம் பாடுகின்ற போது இந்த வரிகளை தவிர்த்து விடுவது யாருக்காவது காயப்பட்டா அந்த வரிகளை தவிர்த்து விடுங்கள்னு சொல்றாரு. ரவீந்திரநாத் தாகூர் என்ன சொல்றாருன்னா, அந்த வரிகளில் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறார்.
ரவீந்திரநாத் தாகூர் தான் அந்த பாடலுக்கு இசையமைக்கிறாரு.
இசையமைக்கிறாரு. அந்த ரெண்டு ஸ்டான்ஸோட நிறுத்திக்கோ, that only makes sense அவர் சொல்றது.
ம் ஜின்னா எதுக்குறாரு, காந்தி எதுக்குறாரு, ரவீந்திரநாத் தாகூர் ஒத்துக்கல.
ஆமா, ஆஹ்
இங்க தமிழ்நாட்டுல கூட பெரியார் வந்து அதை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு.
அது அந்த வார்த்தைக்கு தான் அந்த பெரியார் எல்லாருமே வந்து சொல்ற வார்த்தை வந்து வந்தே மாதரம்ங்கிற வார்த்தையை பற்றி, அதாவது முதல்ல வந்தே மாதரத்தை இஸ்லாமியர்களும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் கொடியை தூக்கிட்டு போறாங்க.
இதுக்கு
லட்சக்கணக்கான மக்கள் வந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு திரளுகின்ற போது வந்தே மாதரம் என்கிற வார்த்தை வந்து இந்துக்கள் வாயில மட்டும் வரல, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் என்று எல்லோரும் சொன்ன வார்த்தைகள். அதற்கு பிறகு வந்து ஒரு பெரிய மத கலவரம் வருகிறது மேற்கு வங்க மாநிலத்துல. அந்த கலவரத்தின் போது இந்த பாடலை வந்து சிலர் வந்து மதத்தை பிரிக்கின்ற கருவியாக பயன்படுத்துகிறார். அதற்கு பிறகுதான் இதுல இவ்வளவு குழப்பம் வந்த உடனே தான் அவர்கள் வந்து இந்த வார்த்தைகளை எடுத்துடலாம், ஆனா வந்தே மாதரம் பாட்டை விட்டுற முடியாதுன்னு சொல்லிதான் அதை ஏன் வந்து நம்ம வந்து தேசிய பாட்டாகத்தான் வச்சிருக்கிறோம். அதை வந்து தேசிய கீதமாக நாம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளல. அதை ரெண்டுக்குள்ள அந்த ஒரு தேசிய பாட்டு, ஒரு தேசிய கீதம் ரெண்டும் வச்சிருக்கிறோம்னா ஜனகணமானதான். அந்த ஜனகணமான பார்த்தீங்கன்னா அதுல ரிலிஜியஸ் அவர்டோனே இருக்காது. அது வந்து திராவிடத்திலிருந்து எல்லா வந்து குஜராத், வங்கம் எல்லாத்தையும் ஒரே நாடாக உருவைத்து மக்களை அணிதிரட்டுகிற ஒரு பாடாக இருந்தது. அதைத்தான் இன்னைக்கு வந்து நம்முடைய பிரதமருக்கு வந்து ரெண்டாவது நான் ஒரு கேள்வி என்ன கேட்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த வந்தே மாதர பாட்டு கருக்கொள்ளுகின்ற போதோ இந்த வந்தே மாதரம் பாட்டை வந்து காங்கிரஸ் கட்சி தான் வந்து ஜனங்கள் மத்தியில் எடுத்து சென்றது. இந்த பாட்டை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவனும் வந்தே மாதரம் பாட்டை பாடினார்கள் என்று சொன்னால் அது வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்து இங்க வந்து சொல்லி அது வரல. காங்கிரஸ் தொண்டர்கள் அகில இந்திய க செயற்குழு கூட்டத்திற்கு போயிட்டு அங்க அந்த நான்லாம் இப்ப வந்தே மாதரம் பாட்டை முழுமையா என்னால பாட முடியும் கேட்டீங்களா? அதனால எங்களுக்கெல்லாம் எப்படி அந்த பாட்டினுடைய தொனியும் அந்த இசையும் வந்தது அப்படின்னு சொன்னா, அந்த பாடல் அந்த பாடும்போது அப்படியே மேலாம் வந்து புல்லரிக்கும் பாருங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி மேடையில உட்கார்ந்து அந்த பாட்டை அவர்கள் வந்து இசைக்கும் போது அந்த ஓல் ஒரு நாலாயிரம் ஏஐசிசி டெலகேட்ஸ் இருப்பாங்க. ஒரு குண்டூசி கூட விழுந்தா கூட சத்தம் வராது அந்த பாடல் பாடும்போது. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இதற்கும் பிரதமருக்கும் என்ன சம்பந்தம், இதற்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம், ரெண்டாவது இதற்கும் நேருவுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் நினைச்சது வந்து இந்த வாதத்தின் மூலம் வங்க மேற்கு வங்கத்துல தங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும்னு நினைச்சாரு. ஆனா அது பெரிய கவுண்டர் ப்ராடக்டா போச்சு.
ஓ, இப்ப நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனை கிளப்படுறது மூலமா ஆஹா
படம் மூலமா அது மேற்கு வங்க மாநிலத்தை இவருக்கு எகெயின்ஸ்டாவே போச்சு. ஏன்னா
இல்ல, அந்த மேற்கு வங்க மக்கள் வந்து நம்முடைய நம்முடைய பாடலை, நம்முடைய மண்ணின் பாடலை வந்து இவ்வளவு தூரம் வந்து ஆதரிக்கிறாங்க பிஜேபி அப்படி தானே பார்ப்பாங்க.
இல்ல, அதாவது ரவீந்திரநாத் செய்த, தாகூர் செய்த அந்த எடி அந்த எடிட்டிங்கே இவர் தப்புன்னு சொல்றாரு.
ம்.
சுபாஷ் சந்திர போஸ் செய்த ஆலோசனையின் பேர்ல ஏற்பாடு செய்த அந்த பாட்டினுடைய மறுவடிவத்தையே அவர் தவறுன்னு சொல்றாரு. இவர் வந்து சரித்திரத்தை மாற்ற நினைக்கிறார், அதை வந்து நம்மளை பிரிக்க நினைக்கிறார், அதை அரசியலாக்க நினைக்கிறார், அதன் மூலமாக அதிகாரம் பெற நினைக்கிறார். இவருக்கு தேசப்பற்றோ இந்த நாட்டினுடைய மக்கள் ஒற்றுமையை பற்றிய கவலையோ இவருக்கு கொஞ்சம் இல்லை என்பதை இந்த வாதத்தின் மூலமாக மேற்கு வங்க மக்கள் தெரிந்து கொண்டார்.
மேற்கு வங்கத்தில் அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா?
நிறைய சொல்லியிருக்காங்களே.
அப்படியா?
மேற்கு வங்கத்துல வந்து பாஜகவை தவிர நீங்க பேசுற திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள் பேசினதை கேளுங்க. நீங்க வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்,
இல்ல, அவங்களா எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
ஆமா,
வேற பொது பொதுவான மக்கள் தரப்புல இருந்து அந்த மாதிரி கருத்து வந்திருக்காங்க.
பொதுத்தளத்துல இருந்து இவருக்கு ஒன்றும் ஆதரவு ஒண்ணும் வரலையே. யாராவது வந்து பிரதமர் பேசணும் சரிதான்னு சொல்லியிருக்காங்களா?
பிரதமர் பேசுனது நமக்கு வந்து அந்த மாநிலத்தில் உள்ள சமூக ஊடகத்தினுடைய பதிவுகள் நமக்கு கிடைக்கல. ஆனால் அப்படி யாராவது வந்து பிரதமர் சொன்னது சரிதான்னு பேசியிருந்தாலோ நமக்கு இதுக்குள்ள வந்து பெரிய, அதாவது ஒரு சமூக சிந்தனை செயல்பாட்டாளர்கள், குடிமை சமூகத்தினுடைய தலைவர்கள் இப்படி யாராவது பேசியிருந்தா உடனே வெளியே வந்திருக்கும். அந்த மக்கள் இதை ஒரு பொருட்டா, நோபடி டேக்ஸ் it seriously. பாராளுமன்றத்தினுடைய மதிப்புமிக்க நேரத்தை வந்து ஒரு வாதம், நீங்க இன்னைக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னைக்கு வந்து அந்த இண்டிகோவை பற்றிய, இண்டிகோவுக்குனால வந்து தேசத்திற்கு எவ்வளவு பெரிய இழப்பு, எத்தனை ஆயிரம் போக்கு பயனாளிகள் வந்து போக்குவரத்து போகிற பயனாளிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுக்கு பின்னால இருக்கிற சூழ்ச்சி சூழ்ச்சி என்ன, இதை பற்றியெல்லாம் வாதிப்பதற்கு பிரதமர் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறாரு.
இல்ல, வழக்கமா அந்த மாதிரி நாடாளுமன்றம் கூடுற போது எதிர்கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ் கட்சி வந்து அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதுக்கான ஒரு உத்தியோட தான் வந்து உள்ள போவாங்க.
ம்
ஏன்னா இந்த இந்த செஷன்ல எந்தெந்த பிரச்சனைலாம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா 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 ஆமா
ஆனா இது வந்து இந்த பிரச்சனையே முன்னுக்கு வந்துருச்சு. இது ஆ
இல்ல இல்ல அது வந்து பார்கெயின். அது எஸ்ஐஆர் பற்றிய டிஸ்கஷன் எடுக்கணும்னா வந்தே மாதரத்தை பற்றிய டிஸ்கஷன் எடுக்கணும் அப்படின்னு அவங்க வச்சாங்க.
அது காங்கிரஸ் ஒத்துக்குது.
வேற வழி இல்லை. அதான் நாங்க சொல்ற ஒரு சப்ஜெக்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணா நீங்க சொல்ற அந்த சப்ஜெக்டை எடுப்போம்.
அப்புறம் ஏன் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி அதில் கலந்துக்காம வெளியே?
ஏன்னா எதற்காக வேண்டி கலந்துக்கணும்? எல்லா வாதத்திலையும் பிரதமர் எல்லா வாதத்திலும் இருக்கிறாரா? You tell me. இந்த பிரதமர் ஏதாவது பதினாலு வருஷத்துல பன்னிரெண்டு வருஷத்துல ஒரு நாள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பாரா பாராளுமன்றத்துல?
இல்ல, இப்ப நீங்க இவ்வளோ வந்தே அந்த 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 பாடல்ல வந்து ஏன் வந்து எடிட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு சரித்திரம் இருக்குது, பல முக்கியமான காரணங்கள் இருக்குது. இதை வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியும் ஒரு
பிரியங்கா காந்தி பேசியிருக்காங்களே,
இல்ல ராகுல் காந்தி ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்த கருத்தை முன் முன்வைக்கும் போது அது எக்ஸ்போஸ் ஆகும்ல.
அவர் இல்ல அங்க வந்துங்க இல்ல இல்ல இது அதாவது அவருக்கு வந்து பார்லிமெண்டரி டிபேட்ஸ் வந்து மறுநாள் எஸ்ஐஆர் டிபேட்ஸ். முதல் ஒவ்வொரு டிபேட்டுக்கும் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் விடுவாங்க. அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து பாராளுமன்ற வாதத்துல இதை பற்றி வந்து காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவங்க வந்து பல வகையில வந்து இந்த பாட்டினுடைய அருமைக்கு சொந்தக்காரர் என்று உரிமை கொள்ளக்கூடிய தகுதியானவர். அவருடைய பெடிகிரி வந்து அப்படி பெடிகிரி. அதனால அவர் வந்து அந்த வாதத்தை முன்னெடுக்கிறார். அவர் ஆணித்தரமான பதிலை ரொம்ப ரொம்ப அருமையான பதிலை வந்து ரொம்ப அற்புதமா சொன்னாரு. எஸ்ஐஆர் அந்த வாதத்தை அன்னைக்கு ராகுல் காந்தி வந்து அந்த வாதத்தை முன்னெடுத்தார். ஆகவே ராகுல் காந்திக்கு இன்னும் ஒண்ணு, மல்லிகார்ஜுன் கார்கே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இன்னைக்கு ராஜ்யசபாவில் எதிர்கட்சி தலைவர், அவர் மாநிலங்களவையில வந்து அந்த வாதத்தை பங்கேற்றார். காங்கிரஸ் கட்சி வந்து பங்கேற்கவில்லை. இல்லை, காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுனா, இதுக்கு என்னையா டிஸ்கஷன் பத்து மணி நேரம் எல்லாருமே சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு நினைவை போற்றுகிறோம், பக்கிம் சந்திர செட்டியோட நினைவுகளை போற்றுகிறோம், அவருக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு மான்யூமெண்ட்டோ இதோ வைக்கிறத பற்றி நமக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. அதோடு முடிச்சுட்டு we have to go to the இன்னைக்கு பிரச்சனைகள் என்ன? நீங்க வந்து இண்டிகோ உடைய இவ்வளவு பெரிய மக்களுக்கு ஏற்பட்ட இவ்வளவு பெரிய அசௌகரியத்துக்கு பின்னால இண்டிகோ வந்து பாஜகவுக்கு தேர்தல் நன்கொடை கொடுத்த அவ்வளவு வரலாறும் வருகிறது. ஏன் உங்களால் அந்த இண்டிகோ கம்பெனியை கட்டுப்படுத்த முடியல? ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து காங்கிரஸ் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி முடிகின்ற போது பதினாலு பிளேயர்ஸ் இருந்தாங்களே சிவில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில. நீங்க உங்க நீங்க என்ன பண்ணீங்க, எல்லாமே ரெண்டு முதலாளிகள் ஆக்கிட்டீங்களா? டெலிகாமா ரெண்டு முதலாளி, ஏர் இது ஏர் டிராபிக்கா ரெண்டு முதலாளி, துறைமுகங்களா ரெண்டு முதலாளி. நீங்க இப்படியே வந்து ரெண்டு முதலாளிகள், உங்களுக்கு வேண்டிய முதலாளிகளை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் ஏகபோகத்தை மட்டும் உருவாக்கி ஒரு ஆரோக்கியமான தொழில் போட்டி வருவதன் மூலமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு பலன்கள், அதனால எவ்வளவு வசதி கிடைக்க வேணும். நான் தூத்துக்குடிக்கு போறேன்னா தூத்துக்குடிக்கு டிக்கெட் எவ்வளவு தெரியுமாங்க? இருபத்தோராயிரம் ரூபாங்க. நாலு நாளைக்கு முன்னால கோயம்புத்தூருக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு. சென்னை டு கோயம்புத்தூர் வந்து seventy two thousand rupees ticket. இன்னைக்கு சாதாரண நாட்கள்ல தூத்துக்குடிக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபாய் பதினாலாயிரம் ரூபாய் டிக்கெட். ஒரே கம்பெனி தான் ஃபிளைட். அப்போ என்ன வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து அப்போ எவ்வளவு தைரியம் இருக்கு உங்களுக்கு? நீங்க சொல்ற கைட்லைன்ஸை ஒரு பெரிய ஒரு ஏர் ஒரு நிறுவனம் வந்து பின்பற்றாம நான் பின்பற்ற மாட்டேன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேசஞ்சரை கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு அதெல்லாம் நீங்க வந்து அதை அனுமதிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வாதத்தை நீங்க எடுத்துக்கொள்ள தயாரா இல்லை. அதான் நாங்க சொல்றோம். ஆனா வந்தே மாதரத்தை பற்றி பத்து மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணணும். இப்போ வந்து நூ டாலர் வந்து இன்னைக்கு வந்து நூறு ரூபாயை தொட போகுது. அதை பற்றி வாதத்துக்கு வந்தா அதை வாதம் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். வேலை வாய்ப்புகள் குறைவு, அதை பற்றி வாதம் எடுத்துக்க மாட்டேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சைனா வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு போயிட்டாங்க. நீங்க உங்களுடைய எக்ஸ்போர்ட்னுடைய கதை வந்து ஒவ்வொரு இந்த தடவையும் குறைஞ்சு கொண்டே போகிறது. அதை பற்றி பாராளுமன்றத்தில் வாதிப்போம். ஏன் உங்களுக்கும் இன்னும் அமெரிக்காவுக்கும் இடையில இது சீக்கிரமா ஒரு ட்ரேடு அக்ரிமெண்ட் உங்களால, நீங்க பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு போய் அவருக்கு ஓட்டு கேட்டீங்களா நீங்க? ஏன் உங்களால உண்டு?
ஆனா இது இதுல வந்து இப்போ கடந்த நாடாளுமன்ற கடந்த மக்களவையை விட இப்போ எதிர்கட்சியுடைய ஸ்ட்ரென்த் வந்து கூடியிருக்கு.
ஆமா,
இதையெல்லாம் ஆளுங்கட்சியோட இந்த தவறுகள்லாம் ஏன் உங்களால பெரிய அளவுல எக்ஸ்போஸ் பண்ண முடியல?
எப்படி அதாவது என்ன, சபாநாயகர் வந்து அதை அனுமதிக்கிறது இல்லை. உடனே இப்ப நீங்க வந்து எந்த கட்ட கட்டத்திலையும் முன்னால பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது எங்களை வெளியே தூக்கி போடுறதே வராது. எவ்வளவோ பெரிய இப்ப பாஜக பண்ணாத அழிமே கிடையாது.
இதுக்கு முன்னாடியாவது எதிர்கட்சியில வந்து தனித்தனியா இருந்தாங்க. இப்ப இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி உருவாக்கிட்டு அது நீங்க வந்து ஒரு வலுவாதானே இருக்கீங்க.
ஆமா,
இப்போ வந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரச்சனைகள் வந்தா கூட நாடாளுமன்றத்துல வந்து நீங்க உறுதியா வந்து ஒற்றுமையா இருந்து தான் வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்றீங்க. அது அப்படி கூட முடியலையா எதிர்கட்சினால?
ஏன் செய்யத்தான் முடியுது. இப்ப நாங்க இப்ப நூத்தி ஏழு பேர் இன்னைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒரு மேல வந்து இம்பீச்மெண்ட் கொடுத்துருக்குறோம். நூத்தி ஏழு எம்பிக்கள் கொடுக்கணும்னா எல்லா கட்சிக்காரங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க இல்லையா? எல்லாரும் ஒன்றா போய் தானே கொடுத்துருக்காங்க. அகிலேஷ் யாதவ் மாதிரி ஆட்கள் ஒன்றா போய் தானே கொடுத்துருக்காங்க. நேற்று டிஸ்கஷன்ல எல்லாரும் தானே பேசியிருக்கிறாங்க. அப்ப அங்க திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி மமதா பானர்ஜி மட்டும் அவங்க எப்பொழுதுமே வந்து ஒரு டூவல் ரோல் பிளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ அவங்களுடைய முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா because of proximity towards R S S
அப்படி சொல்றீங்களா?
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து அவங்க
ஆனா அவங்க வந்து ஒரு கடுமையான ஒரு எதிரியா தானே பிஜேபி மம்தா பானர்ஜியை பாக்குது.
பாஜக பாஜக எதிரி, ஆர்எஸ்எஸ் எதிரி இல்லை. நீங்க மோகன் பகவத்தை விட்டு நீங்க மமதா பானர்ஜி மேல ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இது என்னன்னா மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
அந்த ஒரு இதுல ஒரு கால் போல இருந்தோ அப்படி அந்த மாதிரி காங்கிரஸ் சொல்லுதா?
அப்படி இல்ல, எந்த எந்த எதிர்கட்சிகள் எடுக்கிற எந்த ஒற்றுமையான முன்னெடுப்புக்கும் அந்த அம்மா உள்ள வரமாட்டாங்க.
இல்ல, அவங்க தானே இந்தியா கூட்டணி துவங்கிறதுக்கு காரணமே அவங்கள தானே இருந்தாங்க.
இல்லையே, என்னைக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்றது இல்லையா அவங்க? அவங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து அந்த கடைசி நேரத்துல வந்து அந்த ஒற்றுமையை குலைப்பதை வந்து அந்த ஒரு கார்டு பிளே பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா உட்காந்துருப்பாங்க, அவங்க மட்டும் தனியா போய் நிற்பாங்க.
இல்ல, இந்தியா கூட்டணி அந்த அப்படி ஒரு அணியை உருவாக்குறதுக்கு காரணமே நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி தான் பெரிய ரோல் பண்ணாங்க. ஆனா ஏன் அப்படி ரோல் பண்ணவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு சீர்குலை பண்ணணும்?
அதான் அவங்க எல்லாம் ஸ்லீப்பிங் செல்ஸுங்க. அப்படித்தாங்க வர முடியும். அப்படித்தான் வந்துதான் இந்த கட்சியினுடைய, நீங்க என்னைக்குமே பாத்தீங்கன்னா பத்திரிகையில வருகிற செய்திகள்லாம் உண்மையான செய்திகளா? எதற்காக வேண்டி சில செய்திகளை வந்து இப்ப நீங்க வந்து கசிய விடுறீங்க? இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து தினகரனை எப்படி சந்திச்சு அண்ணாமலை பேசுறாரு? அப்ப இது வரைக்கும் தினகரனுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லையா? டிடிவி தினகரனுக்கும். டிடிவி தினகரன் வந்து இந்த வார்த்தையை சொல்றான், பழனிசாமி ஏத்துக்கிட மாட்டேன், அந்த கூட்டணியில இருக்க மாட்டேன்னு சொல்றாருல, அந்த வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாதுன்னு அமித்ஷா கூப்பிட்டு சொன்னா அவர் அவர் பேசிடுவார். அவரு
இந்த டூ ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய அண்ணா ஹசாரே கொண்டு வந்தாங்க.
அந்த வினோத் ராயே வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு சார். அவர் எப்படி நீங்க பாரு ஓம்பட்ஸ்மேன்?
இல்ல, அந்த அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே பிஜேபியால வந்து கவுத்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அவங்களால ஆட்சிக்கு வர முடியுது.
ஆமா
ஆனா ஒரு காங்கிரஸ் கட்சியால இவ்வளவு பிரச்சனை, பிஜேபியால இவ்வளவு பிரச்சனைன்னு இருக்க போது அதுல ஒரு விஷயத்தை கூட எடுத்து செய்ய முடியல இவங்களால.
சார், இருநூத்தி ஐம்பது வருஷம் பிரிட்டிஷ்காரர் தான் சார். பிரிட்டிஷ்காரனுக்கு ஜாதியா ஜனமா எப்படி இருந்தான் சொல்லுங்க? பிரிட்டிஷ் ஃப்ரீடம் மூமெண்ட்டை வந்து காங்கிரஸ் தொடங்கி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல தொடங்கி நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் அந்த மூமெண்ட்டை நடத்த வேண்டியது இருந்தது.
இப்ப பிஜேபி ஆட்சியில இருந்து விரட்டுறதுக்கு காங்கிரஸ்க்கு எவ்வளவு நாள் தேவைப்படும்?
இல்ல, நான் என்ன சொல்றேன், அதான் அவர் ரொம்ப அருமையா சொன்னார் ராகுல் காந்தி. எனக்கு வந்து I am not very particular about to defeat them electorally, but I want to defeat R S S ஐடியாலஜிக்கலின்னு.
இல்ல, அது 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 ஒரு போராட்டம்னு வச்சுக்கோங்க, நீண்ட கால போராட்டம்.
ஆமா
ஆனா உடனடியாக ஆட்சியில இருக்கிறதுனாலதான் அவங்களுடைய ஐடியாலஜி நிறைய விஷயங்களை கொள்கைகளை வந்து அமுல்படுத்துறாங்க.
ஆமா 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 ஆமா
அது மக்களை பாதிக்கிறது நீங்க உங்களை மாதிரி எதிர்க்கட்சி சொல்றீங்க. அப்ப பிஜேபி அந்தங்கிற ஒரு ஆட்சி கட்டில இருந்து அகற்றுறது அப்படிங்கறது அவங்களுடைய முதன்மையான நோக்கமா இருக்கணும். அதனால அது வந்து உங்களால காங்கிரஸால முடியலையே, இன்னும் எவ்வளவு நாள் வந்து எடுத்துக்குவீங்க?
முடியுது. இப்ப நீங்க அதான் அது வந்து இப்ப நீங்க வந்து தொண்ணூறு ஆண்டுகள் it has taken for the R S S to spread this ideology. தொண்ணூறு வருஷமா தேவைன்னு இப்ப நூறாவது வருஷம் அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது தான் அவங்களோட ஐடியாலஜி வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியில் வந்து அமர்ந்திருக்கு. இதுக்கு வந்து அவங்க நூறு வருஷம் அவங்க வந்து உழைச்சிருக்காங்க. இந்த நூறு வருடங்கள் இதை தடுத்து கொண்டிருந்தது யாருன்னா காங்கிரஸ் தான் இதை தடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா இது வந்து இந்த மதம், சாதி, மொழி இதை போன்ற வெறி வந்து மிக இலகு அதை வந்து அதை பத்த வைக்கிற தீயை பத்த வைக்கிறது.
அதை மீறி மக்களை வந்து அடிப்படையான விஷயங்கள், ஏழ்மை, வறுமை, கல்லாமை, அறியாமை, அடிப்படை வசதிகள், இந்த இதை நோக்கி மக்களை திருப்புவது என்பது ரொம்ப சாதாரண, ரொம்ப பெரிய கஷ்டம். இப்ப அதை போன்ற ஒரு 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 பெரிய ஒரு தலைவர் வந்து உருவாகி வரணும். நாம ராகுல் காந்தி நான் அப்படிதான் பாக்குறேன். அவர் தான் இன்னைக்கு வந்து அதற்காக பதவி மேல், அதிகாரத்தின் மேல் ஆசைப்படாத ஒரு மனநிலை வேண்டும். ஏழை எளிய மக்களை வந்து முழுமையாக நேசிக்கக்கூடிய ஒரு மனப்போக்கு வேண்டும்.
அதான் இப்போ வந்து நீங்க வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவரா ராகுல் காந்தி வராரு. ஆனா கட்சிக்குள்ள வந்து அவர் ஆதரிக்கக்கூடிய, அவருடைய கருத்தோட சேர்ந்து போகக்கூடிய அடுத்த கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்கணும். ஆனா சசி தரூர் போன்ற ஆட்கள் வந்து அதுக்கு எதிராக இருக்காங்களே,
நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா, நீங்க இந்த வர்க்கம் வந்து பிஜேபிலையும் இவங்க தான், காங்கிரஸ்லயும் இவங்க தான் இருந்தாங்க, பிஜேபிலையும் இவங்க தான் இருக்காங்க. என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதை போன்ற ஆட்கள் வந்து வரலாற்றில் வழிநெடுக இருந்திருக்கிறார்.
அவங்களால காங்கிரஸ் எல்லாம் களை எடுக்க முடியலையே தலைமையால.
ஆஹ் அது வந்து நீங்க சொல்ற அந்த இடம் வந்து எனக்கு வந்து உடன்பாடு உண்டு. அதை உடனே நான் செய்யணும்னு தான் என்னை போன்றவர்கள் வந்து அதை வலியுறுத்துகிறோம். அவங்களுக்கு என்ன வந்து ஸ்ட்ராட்டஜினா அது ஸ்ட்ராட்டஜியா சரியா வராது. இப்போ வந்து கேரளாவில் வந்து எலெக்ஷன், சசி தரூர் வந்து பாராளுமன்றத்திற்கு வெளியே தான் பேசலாமே ஒழிய பாராளுமன்றத்திற்குள்ளே அவர் பேச வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியினுடைய அனுமதி வேணும். ஸோ அதை போன்ற சில ஒரு கன்சிடரேஷன்ஸ் இருக்கு. நான் என்ன சொல்றேன், தொண்ணூ நாங்க எழுபது வருஷம் இருந்திருக்கிறோம் இல்லையா, seventy years run the government, government ஆட்சியில் இருந்திருக்கிறோம், பல ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்திருக்கிறோம். இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய இலையுதிர் காலம். இதை நான் என்ன பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு காலம் காங்கிரசிற்கு தேவை கண்டிப்பா.
தேவைன்னு சொல்றீங்க.
ஏன்னா இதுல வந்து இந்த எக்ஸ்ட்ரா லூஸ் ஃபிளஷ் இருக்கு பாருங்க. அதாவது ஆதாயம் தேடி வந்தவர்கள், அதிகாரம் தேடி வந்தவர்கள், பதவி தேடி வந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் வந்து அவங்கெல்லாம் they'll be ejected out. இப்போ நாங்களே தமிழ்நாட்டிலே புதுசாக கமிட்டி அமைச்சிட்டு இருக்கிறோம், நிறைய யங்ஸ்டரை கூப்பிடுறோம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்புமனு வாங்குறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இன்னைக்கு வேட்புமனு வாங்குறோம். யாரெல்லாம் எம்எல்ஏ, ஏன்னா ஐடென்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறோம். எந்தெந்த கான்ஸ்டியூன்சில யாரெல்லாம் இருக்கிறா, பொட்டன்ஷியல் ஆட்கள் எங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறோம். மாவட்ட தலைவர்கள் வந்து புதிதாக எல்லா மாவட்டத்துக்கும் புதுசாக போடணுங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு வந்து நீங்க வந்து டெல்லியில இருந்து ஒரு ஒருவர் இருவர் இங்க இங்க வந்து சீனியர் லீடர்ஸ் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நேர்காணல் நடத்தியிருக்கிறோம். அது பட்டியல் தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த வேலைகள் நடக்குது, அடிப்படையான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சில தேர்தல் தோல்விகள் நமக்கு தேவை.
இருபத்தி ஒன்பதுல அந்த முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வந்து இது வந்து நிச்சயமாக மோடி இல்லாத தேர்தலாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் வந்து எண்பது வயதை கடந்து விடுவார். அதற்கு பிறகு வந்து அவருடைய அந்த கவர்ச்சி
அப்ப மோடி தான் பெரிய த்ரெட்டா இருக்கு காங்கிரஸ்க்கு.
இல்ல. அப்படி இல்லை, மோடி வந்து இல்லாத ஒரு பாஜகவை நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன். அது கூட ஒரு அதிகார போட்டி வருது இல்ல. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நேரு, இந்திரா காந்தி இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை வந்து ஒண்ணுமே அசைக்க முடியல. சில டால் லீடர்ஸ்
சார், மோடி இல்லாத பாஜகன்றது நிச்சயமா வந்து அது ஒரு ஒரு பலம் குறைந்த ஒரு பாஜகவாக தான் இருக்கும். அதே நேரத்துல பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் மோடியோட ஒரு பெரிய ஒரு தலைவரை கொண்டு வர முடியுமே.
இல்ல, அதாவது வந்து இது வரைக்கும் வந்து அவளால் வாஜ்பாயால அத்வானியால அதை பண்ண முடியல. வாஜ்பாயை விட ஒரு பெரிய தலைவர் மோடி என்று சொன்னால் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அத்வானியை விட வந்து ஒரு பெரிய தலைவர் மோடி என்று சொன்னால் பாஜகவினரே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனா வந்து மோடி வந்து சொல்றேன், நான் சொல்றேன், மோடி வந்து அவர் ஆர்எஸ்எஸ் கிரியேஷன் மட்டும் இல்ல, அவர் வந்து பெரிய முதலாளித்துவ சக்திகள் ஆர்எஸ்எஸ் ரெண்டினுடைய கூட்டினுடைய அது ஒரு கலவை.
ஆனா மூணு தேர்தல் மூணு தேர்தல் ஜெயிச்சிருக்காரு சார்.
அது இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து என்ன அவருக்கு எப்படி எதனால அவரை வந்து ஆதரிச்சாங்க? அன்னைக்கு அத்வானிட்ட அவர்கள் கேட்ட ஒரே கேள்வி, பிரதமராக மோடியை முன்னிறுத்துறீர்களா, ஏன் நான் எவ்வளவு நாள் சீனியர், என்னை ஏன் முன்னிறுத்தலைன்னா உமக்காக யார் பத்தாயிரம் கோடி செலவழிப்பான்னு கேட்டாங்க.
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல காங்கிரஸ் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, ஆட்சிக்கு வருமா வராதா?
நிச்சயமா அதான், அதாவது நிறைய பிரச்சனைகள் வந்து இப்பொழுது வந்து அடக்கி வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது ஒரு கட்டத்துல வந்து பீறிட்டு எழும். இப்ப நீங்க வந்து இந்த டாலர் வந்து கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுங்க, இது ஒரு கட்டத்துல வந்து நூறு ரூபாயை தாண்டுகிறதுன்னு சொன்னா இந்திய பொருளாதாரமே அப்சைட் டவுன் ஆயிடும். அதனால் ஏற்படக்கூடிய கேஸ்கேடிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போறது, இம்போர்ட்டினுடைய வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாகிறது, வேலை இழப்புகள், இதெல்லாம் வந்து பெரிய லைஃப் த்ரெட்டனிங் இஷ்யூஸை உருவாக்கும். மாநிலங்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய அணுகுமுறை இருக்கு பாருங்க. அதாவது ஒரு நாலு மாநிலங்களை கைவசப்படுத்தி கொண்டு இந்தியாவின் மற்ற மாநிலங்களை பூரா பற்றி கவலையப்பட வேண்டாம். அதாவது பீகார், யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த பீமராவுன்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களை மட்டும் ஹாப்பியா வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்ம முன்னூறு இடத்துல ஜெயிச்சிடலாம். அப்படியெல்லாம் வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு தேசம் அழுவிய ஒரு பெரிய டிசன்ட்டை உண்டாக்கும். அது இன்னைக்கு சில மாநிலங்கள்ல வந்து பிஜேபி முதலமைச்சர்கள் இருப்பதனால அவங்க வாயை திறக்க முடியல அவங்களால. இப்போ சந்திரபாபு நாயுடு மாதிரி ஆட்களை வந்து என்ன வேணாலும் செய்து அவங்கள வந்து சரி கட்டிக்கிறாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய தொழில்களை வந்து நீங்க ஒன்றிய தொழில்துறை அமைச்சரே, காமர்ஸ் மினிஸ்டரே நேரடியாக தலையிட்டு அவங்களெல்லாம் ஆந்திராவுக்கு புஷ் பண்றாங்க, சில பேரை குஜராத்துக்கு புஷ் பண்றாங்க. இதை போன்ற அநீதிகளை வந்து எத்தனை நாட்கள் தான் இந்த மாநிலங்கள் பொறுத்து கொண்டே இருக்கும்.
இந்த மாநிலங்களுக்கு வந்து இது பிரெட் அண்ட் பட்டர் இஷ்யூ ஆயிடும். இப்போ இன்னைக்கு பெஸ்ட் கவர்ன்டு ஸ்டேட்ஸ் என்ன? இன்னைக்கு எல்லா எல்லா புள்ளி விவரங்கள்லையும் பெஸ்ட் கவர்ன்டு ஸ்டேட்டுங்கிறது வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாம் நான் பிஜேபி ஸ்டேட்ஸ் தான். ஆனா ஒன்றிய அரசினுடைய வருவாய் தொகுப்பினுடைய அவ்வளவும் செலவிடப்படுகிறது எங்கே என்று சொன்னால் இன்னைக்கு வந்து இந்த மொத்த வருவாய்க்கு பங்கே அளிக்காத இந்த வட மாநிலங்கள் தான். இதனால் வந்து தென் மாநிலங்களும் மற்ற பாஜக ஆளாத மாநிலங்களும் அதிகமான வரி சுமையை சுமக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வருகிறது. அது ஒரு கட்டத்துல பிரேக் பாயிண்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு சமூக பொருளாதார அரசியல் பிரச்சனையாக வரும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நிச்சயம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கீங்க.
இருக்கிறோம். Thank you.
வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி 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 நன்றி.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.